ஏங்க ஏங்க
என்ன
வேலைக்கு போகிற உத்தேசம் இருக்கா இல்லையா?
இன்னும் ரெண்டு நாள் லீவ் விட்டது, உடம்புலாம் டயர்டாக இருக்கு. அதுக்குள்ள ரெண்டு நாள் எப்படா போச்சுன்னு தெரியலையே, உடம்புலாம் வலிக்குது. இன்னைக்கு மட்டும் லீவ் எடுத்துக்கிறவா?
இன்னைக்கு மட்டும் லீவ் எடுத்துக்கிறீங்களா?
ம்.
ரெண்டு நாளாக இதே இடத்துல தேய்ச்சிக்கிட்டு தானே கிடந்திய.
ஓ சரிதே, உடம்புலாம் வலிக்குதே. ஆ?
பார்த்துக்கிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு ஆ கொத்தனார் வேலை பார்த்து நான் பெரிய மேஸ்திரி ஆயிடுவேன் சொன்னீங்களா இல்லையா?
ம்.
ம் இப்போ உடம்பு வலிக்குதுன்னா இப்போ எந்திரிக்க ஒழுங்காமா.
ஆமா.
நாளைக்கு ஆட்டோ ஃபீஸ் கொடுக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்.
ஓ என்னைய போட்டு பாடா படுத்து.
காய்ச்சல் அடிக்குதா?
இல்ல,
அப்போ என்ன பண்ணுது?
உடம்புனா வலிக்குது.
ஆமாம், ரெண்டு நாளாக படுத்த இடத்துல படுத்தா உடம்பு தான் வலிக்கும். இப்போ எந்திரிக்கிறீங்களா இல்லையா? மணி எட்டே முக்கால் ஆயிடுச்சு.
சரி போடி, போறேன். உடம்புனா வலிக்குது,
கிளம்பியாச்சா இல்லையா?
கிளம்பிக்கிட்டே இருக்கம்மா.
மணி ஒம்பது மணி ஆக போகுது. அங்கே பேச போறா பாருங்க.
போறேன் போறேன்,
அழகு வடியுது, கொட்டுது அழகு. எப்போ இருக்கிறதே இருக்கும்.
டைம் ஆச்சு. ஏன் போயிட்டு வரம்மா.
ஒரு நிமிஷம்
பொண்டாட்டி கூப்பிடுறா, வீட்டுல இருக்க சொல்ல பரவாயில்ல. என்னம்மா
வேலை கையில் எடுக்காம போறிய? அதை சாக்கா வச்சுட்டு வீட்டுக்கு வரலாம்னா
நான் விவரமா இருப்ப கொண்டா.
புடிங்க. ஒரு நிமிஷம் இந்த வர்றேன். என்ன வேலைக்கு கிளம்பணும் ஓடிட்டு இருக்கு.
மறுபடியும் இப்ப கூப்பிடுறான்னா கண்டிப்பா இருக்கதான் சொல்ல போறா வீட்டுல. என்னம்மா என்னம்மா
சாப்பாடு இதை வச்சுட்டு போயிட்டு மறுபடியும் திரும்பி வரலாம்னா போங்க. வரும்போது கூட ஆயிரம் ரூபா வாங்கிட்டு வாங்க. ஃபீஸ் கொடுக்கணும், ஆட்டோ ஃபீஸ்.
அதுல மட்டும் குறியாரு.
ம்.